வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் தினை அரிசி உற்பத்தி வணிகத்தில் உங்களுக்கு தேவைப்படும் வெவ்வேறு நபர்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். அவர்களின் பங்குகளை புரிந்து கொள்வது உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்க உதவும். பணியமர்த்தல் உத்தியையும் நாங்கள் விவாதிப்போம். பணியமர்த்தல் செயல்முறையை எவ்வாறு கட்டுவது, இதனால் உங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும், மேலும் நீங்கள் லாபத்தை விரைவாக அடைவீர்கள். தொழிற்சாலை மற்றும் இயந்திரங்களின் தளவமைப்புடன் தொடங்கி தொழிலாளர்கள் சரியாக எங்கு தேவைப்படுகிறார்கள் என்பதை பார்ப்போம். முதலாவதாக இயந்திர ஆபரேட்டர்கள். அவர்கள் இயந்திரங்களை இயக்குகிறார்கள் மற்றும் பராமரிக்கிறார்கள். இரண்டாவதாக பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் ஊழியர்கள், பைகளை நிரப்புதல் மற்றும் லேபிளிங் செய்வதை கையாளுபவர்கள். காலப்போக்கில் உற்பத்தியை மேற்பார்வையிடும் ஊழியர்களை நிர்வகிக்கும், தரமான தரத்தை உறுதி செய்யும் மற்றும் சப்ளையர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் ஒரு உற்பத்தி மேலாளர் தேவைப்படலாம். மூலப்பொருட்கள் மற்றும் இறுதி தயாரிப்பு ஆகிய இரண்டின் தரத்தையும் உறுதி செய்வதற்கும் வழக்கமான சோதனைகளை நடத்துவதற்கும் ஒரு தரக் கட்டுப்பாட்டு ஆய்வாளர் தேவைப்படுவார். கடைசியாக, செயல்பாடுகள் அதிகரிக்கும்போது நிர்வாக கடமைகள், வாடிக்கையாளர் விசாரணைகள் மற்றும் விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல் முயற்சிகளை ஆதரிக்க ஒரு நிர்வாக உதவியாளர் தேவைப்படலாம். இப்போது 3 ஆண்டுகளில் இந்த நபர்களை உங்கள் வணிகத்தில் எவ்வாறு கொண்டு வருவது என்று பார்ப்போம். முதல் ஆண்டில் குடும்பத்துடன் தொடங்குங்கள். இயந்திர ஆபரேட்டர் பாத்திரத்திற்கும் சுத்தம் செய்தல், தரப்படுத்துதல் மற்றும் பேக்கேஜிங் நோக்கங்களுக்கும் குடும்ப உதவியை பயன்படுத்தவும். 2 அல்லது 3 ஆண்டுகளில் வெளி ஊழியர்களை பெறுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். நீங்கள் 100% திறனை அடையும் போது ஆண்டு 2 அல்லது 3 இல் தரக் கட்டுப்பாட்டு ஆய்வுக்கு ஒருவரை பணியமர்த்தவும், மேலும் பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங்கிற்கு ஊழியர்களை பணியமர்த்தவும். 3 ஆம் ஆண்டில் விரிவுபடுத்தி நிபுணத்துவம் பெறுங்கள். உங்கள் வணிகம் பெரியதாக இருக்கும்போது அதிக இயந்திர ஆபரேட்டர்களை பணியமர்த்தவும், மேலும் ஒரு கணக்காளர், புக் கீப்பர் மற்றும் ஒரு விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல் நிர்வாகியை நியமிக்கவும். ஒவ்வொரு பாத்திரத்தையும் புரிந்துகொள்வதன் மூலமும் மெதுவாக மக்களைச் சேர்ப்பதன் மூலமும் உங்கள் வணிகத்தை புத்திசாலித்தனமாகவும் வெற்றிகரமாகவும் வளர்க்க முடியும். உங்கள் வணிகப் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். வியாபார் பயிற்சியாளர் சேனலுக்கு குழு சேரவும்.